ஓப்போ ரெனோ 14 5G இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. இது மீடியாடெக் டிமென்சிட்டி 8350 ப்ராசஸரில் ஆப்ரேட் ஆகுது. 6.59 அங்குல ஓலெட் டிஸ்பிளே இருக்குது, 1.5K display. Camera 50 mega pixel main camera, 50 mega pixel telephoto, 8 mega pixel wide angle camera இருக்குது. செல்ஃபிக்கு 50 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. பேட்ரி 6000 எம்ஏஹெச், 80 வாட் சார்ஜிங் இருக்குது. ஐபி ரேட்டிங் IP68, 69 ரெண்டும் இருக்குது. இது ஆண்ட்ராய்ட் 15இல் ஆப்ரேட் ஆகுது. இதில் மூணு மாடல் இருக்குது. 8 ஜிபி ரேம், 256 ஜிபி ஸ்டோரேஜ் 38,000 ரூபாய்க்கும், 12 ஜிபி ரேம், 256 ஜிபி ஸ்டோரேஜ் 40,000 ரூபாய்க்கும், 12 ஜிபி ரேம், 512 ஜிபி ஸ்டோரேஜ் 43,000 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இதில் ஃபாரஸ்ட் க்ரீன், பேர்ல் ஒயிட்னு ரெண்டு கலர் இருக்குது. இதே விலைவட்டத்தில் OnePlus 13R, Poco F7, iQOO Neo 10, Samsung S24 FE போன்ற ஃபோன்களும் கிடைக்கிது.